சின்ன மருமகள் சீரியலை விட்டு நடிகை தாமரை செல்வி திடீர்னு விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்க நிலையில இப்ப அவங்க ஏன் சீரியலை விட்டு விலகுனாங்க, அவங்க விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல்கள்ல மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் சின்ன மருமகள். இந்த சீரியலோட கதைக்களம் முழுக்க முழுக்க கிராமம் சம்பந்தப்பட்டு இருக்கனால பல ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. இப்படி இருக்கும் போது இந்த சீரியல்ல வசந்தி கேரக்டர்ல நடிகை தாமரை செல்வி ரொம்பவே சூப்பரா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இது இந்த சீரியலோட ரசிகர்களுக்கும் நடிகை தாமரை செல்வி ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம நல்லா போயிட்டு இருக்க சீரியலை விட்டு ஏன் தாமரை செல்வி விலகுனாங்க அப்படின்ற மாதிரி பல ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை தாமரை செல்வி அவர்கள், சின்ன மருமகள் சீரியல் தான் என்னோட சீரியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை கொடுத்துச்சு. வசந்தி கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா சில வெளியே சொல்ல முடியாத பர்சனல் ரீசன்னாலதான் சீரியலை விட்டு விலகிட்டேன். எவ்வளவுதான் நம்ம சீரியல்ல நடிச்சாலும் சில பேர் நம்மள குறை சொல்லதான் செய்வாங்க. உண்மையிலேயே நம்ம கிட்ட குறை இருந்தா அதை ஏத்துக்கிட்டு திருத்திக்க ட்ரை பண்ணலாம். ஆனா நம்ம மேல எந்த தப்பும் குறையும் இல்லைன்னா நம்மளால சும்மா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி மறைமுகமா சில விஷயங்களை அவங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும் போது தாமரை செல்வி அவர்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஏதோ சில விஷயங்கள் கடைசி நாள் ஷூட்டிங்ல நடந்திருக்கு. அதனாலதான் அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தாமரை செல்வி சின்ன மருமகள் சீரியலை விட்டு விலகுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.